தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். எங்கள் அன்பான ஆண்டவரே, இதோ இந்த கடந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் எங்களை உமது உள்ளங்கைகளில் பொறித்து வைத்து, உமது கண்ணின் கருவிழிக்குள் வைத்து பாதுகாத்து, ஒவ்வொரு நொடி பொழுதும் உமது தூதர்களை அனுப்பி சாலமோனுக்கு கொடுத்த அந்த ஞானத்தை கொடுத்து எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தி வந்த உமது அளவில்லாத கிருபையை நினைத்து, உமது அளவில்லாத அன்பை நினைத்து இதோ இந்த நேரத்தில் உமக்கு நன்றி செலுத்துகின்றேன். அப்பா தகப்பனே, இதோ இந்த மாதத்தில் நாங்கள் செய்த தவறுகளை மன்னித்து இன்னும் நாங்கள் எங்களை திருத்தி கொண்டு வாழ்வதற்கு உதவி புரிந்தருளும். நாங்கள் இன்னும் எங்களது ஆன்மீக வாழ்வில் பல படிகளில் உயர்ந்து உம்மை பின்பற்றி நீர் காட்டும் வழியில் பயணிக்க நீர்தாமே உதவி செய்தருள வேண்டும் என்று எங்கள் அன்னை மரியின் வழியாக உம்மிடம் மன்றாடுகின்றேன்.